அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷி பேச போறாரா?
சிவமகா வாலை சித்தனின் திருவடி வணங்கி, எம் அகத்திய பெருமானின் திருவடிகளை வணங்கி, சிவசக்தியின் திருவடிகளை வணங்கி, விஸ்வ சிவசபையாய் விளங்கும் பரந்தாமனின் பாதங்களை வணங்கி, யாம் பாம்பாட்டியோடு சீற்றம் கொண்ட சித்தனாம் விஸ்வாமித்திரன் வருகின்ற சீடர்களுக்கும் வந்த சீடர்களுக்கும் உரைக்கின்ற நிலைதனை உணர்ந்து கொள்ளுங்கள். ஈரேழு 14 லோகத்தை எல்லாம் ஆளுகின்ற உயர் சபை இது, இறைமகா பெருஞ்சபை. இச்சபையில் இருக்கும் அனைவரும் இறை இனம் என்பதை உணர்ந்து கொண்டு, யாம் இஜாதி இனம், யாம் இவ்வினத்தை சார்ந்தவன் என்ற நிலைதனை விட்டு அனைவரும் வருகின்றீர்கள். ஆனால் இடையில் அடி சறுக்குகின்றது, அதை அனைவரும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றனர். இனி விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம், இச்சபையில் எவனும் இனி யாம் இவ் இனத்தை சார்ந்தவன் என்பதை உரைக்க தடையிடுகின்றோம். இத்தடை மீறி எவன் உரைக்கின்றானோ அந்நொடி அருகில் இருக்கும் நூலிலிருந்து அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் அழைத்து வெளியில் செல்க என்று உரைத்து விடுவோம். ஏனென்றால் இச்சபையின் மாண்பானது உலகை மாற்றவே, அவரவர் அகத்தில் இருக்கும் அகத்தை அழிக்கவே என்பதற்காக உருவாக்கப்பட்டதே என்பதை தவிர அவரவர் இனத்தை முன்னிட்டு யாம் இதை செய்தோம் அதை செய்தோம் என்பதற்காக இல்லை என்பதை உரைக்கின்றோம். கடைசியாக உரைக்கின்றோம், இறுதி நிலையாக உரைக்கின்றோம். இல்லையேல் இச்சபை விற்று அகன்று விடுவீர்கள். யாம் உரைத்தாலும் உரைக்காவிடிலும் எம் கணங்கள் உங்களை அகர செய்துவிடும் என்பதை தெளிவுற விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். ஏனென்றால் நாளை இவ் இனம் மதம் ஜாதி என்ற நிலைதனை பாராத உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் முன் வரிசையில் வந்து அமர்கின்ற நிலை ஏற்படும். எனவே இன்று வந்தவர்கள் வந்து கொண்டிருப்பவர்கள் இதனை உணர்ந்து சபைதனை இறுக பற்றி கொண்டு இறையோடு இறையாய் அமர்ந்து அமரர் சபையில் அமரராய் அமர்வதற்காக விஸ்வாமித்திரனும் சீற்றமதை குறைத்து அழைக்கின்றோம். விரைவாக வாருங்கள். சாறை சாறையாக மக்கள் வருகின்றனர். அப்போது இன்று வந்தவர்கள் தன் நிலையில் உள்ள அகத்தினால் இவ்விடம் விட்டு அகலாமல் இருக்க அன்போடு அகத்தியனுடைய ஆசியோடு விஸ்வாமித்திரன் உரைத்து அகமகிழ்வோடு அனைவரும் அருள் ஞானமாய் எம் அகத்திய பெருமானின் அருள் ஞான ஜோதிதனை தன் அகத்துக்குள் ஏற்றி திருஞான ஞானியாய் திருஞான சம்பந்தன் போல் அவன் எவ்வாறு குழந்தை நிலையிலேயே உயர் ஞானமதை அடைந்தானோ அதேபோல் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஞான பாலினால் அனைவரும் ஞானமதை பெற்று இச்சிவ சபையில் வலம் வர சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆற்றலில் இருந்து விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு ஆசிதனை வழங்கி அன்போடு அனைவரையும் சிவசபையில் வந்து இணைய அழைப்பு விடுத்து சீற்றமதை குடைத்து பாம்பாட்டி பெருமகனாருடன் இணைந்த ஆசிதனை யாம் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இவ்விஸ்வ சிவ சபையின் பரந்தாமனுடைய இந்நன்னாளில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
அகத்தீசாய நமக.